எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to PV Traders. உங்களுக்கு இந்த ட்ரம்ப்போட Tariff பிளான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து 9 ஜூலை வரைக்கும் பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக சண்டே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அவர்கிட்ட கேட்ட கேள்வியில், ட்ரம்ப் கிட்ட வந்து கேட்ட கொஷினில், ஸோ இப்போ Tariff பிளான் வந்து ஃபர்தர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு அந்த பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா, அது வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், எல்லாரும் Tariff பே பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. No further extension beyond 9th July அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. இது மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணுமானா கண்டிப்பாக இம்பேக்ட் பண்ணும். ஸோ இப்போ இது வரைக்கும் மேபி சண்டேன்றது வந்து அதே மாதிரி நேற்று ஒரு ட்ரேடிங் செஷன் இந்தியாவில் மார்னிங் போயிருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி வந்து US trading session இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா, ஸோ இது வரைக்கும் பெரிய இம்பாக்ட் இல்லை. ஆனால் இப்போ இந்தியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாலும் பேங்க் நிஃப்டி, நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு ஸ்லைட்லி ஒரு பெருசாக மேலேயும் இல்லாமல் ஒரு கீழே இல்லாமல் ஒரு ஸ்லைட்டாக மைனஸில் தான் முடிஞ்சிருக்கு. ஒரு 120 பாயிண்ட்ஸ் நிஃப்டி கீழே வந்திருக்கு. அது மாதிரி இப்போ குளோபல் மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஒரு பாசிட்டிவ்ல இருந்துச்சு, இப்போ வந்து ஸ்லோவாக குறைஞ்சி வந்துருக்கு. பட் இது வந்து பெரிய அளவு இம்பாக்ட் கொடுக்குமா அப்படின்னா இன்னும் டைம் இருக்கு. 9th July வரைக்கும் டைம் இருக்கு. அவர் வந்து அவருடைய வேர்டு சேஞ்ச் ஆகும் பொழுது ஸோ திங்ஸும் சேஞ்ச் ஆகலாம். ஓகே, ஸோ இது வந்து Fed அக்செப்ட் பண்ணணும். ஸோ நிறைய அவருக்கு காம்ப்ளிகேஷன்ஸும் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதனோட ஃபைனல் டிசிஷன் இருக்கும். பட் இப்போ இன்னைய சுச்சுவேஷனுக்கு அவருக்கு ரிப்போர்ட்டருக்கு சொல்லியிருக்க விஷயம் படி பார்க்க போனால் ஸோ சம் த்ரெட்னிங் இன்னும் இருக்கு. ஸோ நீங்கள் புதுசாக ஸ்டாக் பை பண்ணுறதுக்குரிய ஐடியா இருந்ததுன்னா ஹோல்ட் பண்ணி அதனுடைய டிசிஷனை வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை மார்க்கெட் கீழே விழும்னா அந்த டைமில் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ இது என்னுடைய ஓன் வியூ தான். இப்போ நீங்கள் என்னுடைய ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ஸோ இது மாதிரி நிறைய நியூஸில் வந்திருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் நான் இந்த டேட்டா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு பை பண்ணுறதுக்கோ இல்லை செல் பண்ணுறதுக்கோ முன்னாடி ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கிட்டு உங்களுடைய அனாலிசிஸை பேஸ் பண்ணி Investment பண்ணுங்கள். Thank you, thank you very much.